அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது 2006 ஜூன் மாதம் நடைபெற்ற தமிழ் தாள் 2 அசல் வினாத்தாள். இதனுடைய விடைகளை காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தோம்னா 50 வினாக்கள் இருக்கின்றன. இப்போ ஒவ்வொன்றுக்கும் 2 மதிப்பெண்கள் வீதம். சரிங்களா? முதல் வினா, நடு திராவிட மொழி எது? சரியான விடை தெலுங்கு. அடுத்து, குறிஞ்சிப்பாட்டு தலைவியும் தோழியும் பறித்த பூ வகைகள் எத்தனை? சரியான விடை 99 பூக்கள். பேயனார் பாடிய திணை எது? பனிமுல்லை பேயனே. சரியான விடை முல்லை திணை. அடுத்ததாக, பஞ்ச மூலங்களுள் ஒன்று. சரியான விடை நெருஞ்சியின் வேர். அம்மா எப்படி அம்மா? சிறுபஞ்ச மூலம் சொல்லுவோம் இல்லையா? அந்த சிறுபஞ்ச மூலத்துல வருகின்ற வேர், அதான் சிறுபஞ்ச மூலம். வினா நன்றாக கவனியுங்கள். பஞ்ச மூலங்களுள் அப்படின்னா நம்ம வேற ஏதோ நம்ம நினைப்போம், கிடையாது. சிறுபஞ்ச மூலம் சொல்லுவோம். சிறுபஞ்ச மூலம் அப்படின்னாக்கா 5 வேர்கள் கொண்டது, 5 பொருள்களால் ஆனது அப்படிங்கிற பொருள் இல்லைங்களா? பஞ்ச் அப்படின்னா 5. அதன்படி இங்கே கொடுக்கப்பட்டுவிட்டு சரியான விடை நெருஞ்சியின் வேர். அடுத்து, முழு தமிழகமும் இடம்பெறுமாறு ஏற்றப்பட்ட முதல் பணுவல் எது? நன்றாக கவனியுங்கள். முழு தமிழகமும், அப்ப சேர சோழ பாண்டிய இந்த மூன்றுமே நடைபெற்றிருக்கிறது. சரியான விடை சிலம்பு. சரிங்களா? வினாக்கள் எல்லாம் சுற்றி வளைத்து இருக்கும்போது ஆனால் நேரடியாகவே அதற்கான விடைகள் இருக்கின்றன. சரிங்களா? நம்ம கொஞ்சோண்டு யோசித்தோமானால் போதுமானது. அடுத்து, பிறமொழி கதையை தழுவாதது. சரியான விடை பெரிய புராணம். தாண்டகம் பாடிய ஆழ்வார். சரியான விடை குலசேகர ஆழ்வார். அடுத்ததாக, 96 வகை பிரபந்தங்களை சுட்டியவர். சரியான விடை பெஸ்கி, ஜோசப் பெஸ்கி, அதாவது வீரமா முனிவர். சரிங்களா? திருக்காலத்தி புராணத்தை படைத்தவர் எத்தனை பேரு? ஒருவர் மட்டுமே. படிக்காசு புலவர் இயற்றியது சதகம். சரிங்களா? அடுத்து, சர்வ சமய கீர்த்தனை இயற்றியவர். சரியான விடை கோபால கிருஷ்ண பாரதியார். சரிங்களா? தனது நூலுக்கு தானே உரை எழுதியவர். மிக முக்கியமான வினாங்க. பல தேர்வுகள்ல இந்த வினா இடம்பெற்றிருக்கின்றது. சரியான விடை வைத்தியநாத தேசிகர். அதாவது இலக்கண விளக்கம் எழுதுகின்றார். அந்த நூலுக்கு தாமே உரையினையும் எழுதுகின்றார் வைத்தியநாத தேசிகர். தனது நூலுக்கு தானே உரை எழுதும் பழக்கத்தை தொடங்கி வைத்தவர் யார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கோ புறப்பெரு வெண்பாமாலை இயற்றிய ஐயனார் இதனார்.
சரிங்களா? அடுத்ததாக திராவிடன் இதழின் ஆசிரியர் யார்? சரியான விடை அறிஞர் அண்ணா. நிறைய பேர் பெரியார்பாங்க. சரியான விடை அண்ணா. திருமாலை தாயாகவும் தன்னை குழந்தையாகவும் பாவித்து பாடியவர் யார்? தொண்டரடி பொடியாழ்வார். இரட்சணிய யாத்திரிகம் என்ற நூலுக்கு மூலமாக அமைவது எது? சரியான விடை ஜான் பேன்யன் எழுதிய துறக்க பயணம். சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்ப, அதாவது வினா வகையே மாறுகின்றது. உறுதிக்கூற்று காரணம் சொல்லி. முதலாவதாக உறுதிக்கூற்று, யாப்பருங்கல காரிகை என்பது ஓர் இலக்கண நூல். அது காரிகை பற்றி அரிய யாப்பால் ஆனது. இது சரியானது, ஆனால் இது தவறு. எனவே சரியான விடை உறுதிக்கூற்று சரி, காரணம் சரியென்று என்பது ஆகும். சரிங்களா? அடுத்த வினா, ஆற்றுப்படை என்பது ஓர் இலக்கிய வகை. அது ஆற்றையும் படையையும் பற்றியது. இதுவும் பார்த்தீங்கன்னா உறுதிக்கூற்றானது சரி, காரணம் தவறு என்பது சரியான விடை. அடுத்ததாக நச்சினார்க்கினியர் இலக்கண இலக்கிய சமய நூல்களுக்கு உரை எழுதியுள்ளார். 12ஆம் நூற்றாண்டினர் ஆகிய அவர் உச்சிமேற் புலவர்கொள் நச்சினார்க்கினியர் என்று பாராட்டப்பட்டார். இந்த காரணம் என்பது சரியாக இருக்கின்றது. ஆனால் உறுதிக்கூற்று பார்த்தோம்னா இலக்கண இலக்கிய நூல்களுக்கு தான் உரை எழுதியிருக்கின்றார், சமய நூலுக்கு அவர் உரை எழுதவில்லை. சரிங்களா? எனவே உறுதிக்கூற்று தவறு, காரணம் சரி என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்து பாட்டியல் நூல்களில் ஒன்று சிதம்பர பாட்டியல். அது ஆசிரியனால் பெற்ற பெயர். இது சரியான விடை. அதாவது உறுதிக்கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்து யாப்புடைய நூற்பாவாலோ பிற செய்யுளாலோ சொற்பொருள் விளக்குமாறு இயற்றப்பட்டவை நிகண்டுகள். மனனம் செய்யப்பட்டன அவை. இது சரியான விடை. பார்த்தோம்னா உறுதிக்கூற்றானது சரி, காரணம் என்பது தவறு. எனவே பி சரியான விடை. அடுத்ததாக கல்லாடனார் ஒரு உரையாசிரியர். அவர் இயற்றியது கல்லாடம் ஆகும். உறுதிக்கூற்று காரணம் இரண்டுமே சரி என்பது சரியான விடை. அடுத்த வினா, அந்தாதி என்பது சொற்றொடர் நிலை எனவும் படும். ஒரு பாடலின் ஈறு அடுத்த பாடலின் தொடக்கமாக அமைவது இதன் இயல்பு. இது சரியான விடை. அதாவது இது சொற்றொடர் நிலை என்பது சரிதான், இந்த இறுதி தொடக்கமாக அமைவது என்பதும் சரிதான். எனவே உறுதிக்கூற்று காரணம் இரண்டும் சரி என்பது சரியான விடை. திருக்கைலாய ஞான உலா ஆதி உலா எனவும் படும். தமிழில் தோன்றிய முதல் உலா நூல் அது. உறுதிக்கூற்று காரணம் இரண்டும் சரி என்பது சரியான விடை. அடுத்த வினா, உறுதிக்கூற்று புதுக்கவிதை என்பது ஒரு இலக்கிய வடிவம், புதுதாக படைக்கப்படுவது அது. உறுதிக்கூற்று காரணம் இரண்டும் சரி என்பது சரியான விடை.
சரிங்களாப்ப? அடுத்த வினாங்கப்ப. குடவோலை என்பது சோழகால தேர்தல் முறை. அக்காலத்து மக்கள் கல்வியறிவு மிக்கவர்களாக இல்லை. இந்த உறுதிக்கூற்று என்பது சரிதான், ஆனால் காரணம் என்பது தவறு. எனவே உறுதிக்கூற்று சரி, காரணம் தவறு என்பது சரியான விடை. அடுத்ததாக வேறு வகை வினாங்கப்ப. நிரல் படுத்துக. முதல்ல தெரிவு விடை பார்த்தோம், உறுதிப்படுத்துக பார்த்தோம். இப்போ அடுத்ததாக நிரல் படுத்துக. வரிசை முறை மாறி மாறி இருக்கும், அதனை நாம் சரியாக அமைத்தல் வேண்டும். சரிங்களா? இப்போ முதலாவதாக யாழ் வகை. இப்போ அந்த மாதிரி மாற்றி மாற்றி வைத்திருப்பது சரியான விடை இதுங்கப்ப. அதாவது செங்கோட்டி யாழ், பேரி யாழ், சகோட யாழ், மகர யாழ். அடுத்ததாக அகவல் சீரினுடைய வரிசை. அது நேர் நேர், நிறை நேர், நிறை நிறை, நேர் நிறை. அம்மா எப்படி அம்மா? அதாவது தேமா, புள்ளிமா, கருவிளம், பூவிளம் என்பதுதான் அகவல் சீர் வரிசை. சரிங்களா? அடுத்ததாக சதுரங்கம் என்பது, சதுரங்கம் அப்படின்னாக்க நாலு வகை படைகள். அப்போ ரத, கஜ, துரக, பதாதி. அப்போ ரத, கஜ, துரக, பதாதி. பதாதினா பாதத்தை ஆதியாக கொண்டவன். தேர், கரி, பரி, காலாள் படை என்பது சரியான வரிசை முறை. சரிங்களா? அடுத்ததாக அணிவகுப்பு வகை. இது பார்த்தோமான சரியான விடை இந்த டிங்க. தண்டம், மண்டலம், அசங்கதம், போகம். சரிங்களா? அடுத்ததாக அருவ வடிவம். இதனுடைய சரியான வரிசை முறை சிவம், சக்தி, நாதம், விந்து என்பது ஆகும். அடுத்ததாக அளவு. இது எது சரியான வரிசை முறை? எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் என்பது சரியான வரிசை முறை. சரிங்களா? அடுத்ததாக உரையானது. இது சரியான வரிசை முறை. இது எப்படின்னாக்கும் இங்கே கருத்துரை, பதவுரை, பொழிப்புரை, அகல உரை. சரிங்களா? அடுத்து திருமால் ஆடல். ஒவ்வொரு வகையான நாட்டிய வகை குறிப்பது. அது முதல்ல அல்லியம், அடுத்தது குடம், அடுத்து மல்லாடல், அடுத்து மரக்கால் ஆடல். எனவே இதுவே சரியான வரிசை முறை. அதாவது அல்லியம், குடம், மல், மரக்கால். சரிங்களா? அடுத்த வரிசை முறை செய்யுள் வகை. இது சரியான விடை முத்தகம், புலகம், தொகைநிலை, தொடர்நிலை. இதுவே சரியான வரிசை முறை, செய்யுள் வகையினுடைய வரிசை முறை. சரிங்களா? இப்போ அடுத்ததாக பொறுத்துக்கங்கப்பா. இப்போ வினா வகை மாறிடுச்சு பாருங்களேன். நாலாவது வினா வகைக்கு நம்ம வந்துட்டோம். சரிங்களா? இப்போ விடையினை நாம் காண்போம். முதல்ல வினா என்ன?
இந்த பக்கம் உமரு, இந்த பக்கம் கம்பர், திவாகரர், புகழேந்தி. இந்த பக்கம் சந்திரஸ்வர்கி, சேந்தன், சடையப்பர், சீதக்காதி. இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். உமறு புலவர் அவர் சீதக்காதி, எனவே சரியான அதாவது 1. அடுத்தது கம்பர், சடையப்பர் அவரை ஆதரித்தவர் இல்லைங்களா, எனவே அது. அடுத்து திவாகரர், சேந்தன் அவர் 3. புகழேந்தி ஆதரித்தவர் சந்திரன் சொர்க்கி அவர் 4. அப்போ விடையானது 4 3 2 1 என்று அமைகின்றது. அதாவது உமறு புலவர் சீதக்காதி ஆதரித்த கம்பர், சடையப்பர், திவாகரர், சேந்தன், அடுத்து புகழேந்தி அவர் சந்திரன் ஸ்வர்கி. சரிங்களா? அடுத்த பொறுத்துக்கோங்கப்பா. அப்துல் ரஹ்மான், தமிழன்பன், சீனிவாச ராகவன், சிற்பி. இந்த பக்கம் வெள்ளைப்பறவை, கிராமத்தின் நதி, வணக்கம் வள்ளுவ, ஆலாபனை. இப்போ விடையினை நாம் காண்போம். அப்துல் ரஹ்மான் அது ஆலாபனை 1. தமிழன்பன் வணக்கம் வள்ளுவ அது இவர் எழுதிய நூல், எனவே அது 2. அடுத்ததாக சீனிவாச ராகவன் வெள்ளை பறவை அவர் 3. அடுத்ததாக சிற்பி ஒரு கிராமத்தின் நதி அவர் 4. அப்போ விடையானது 4 3 1 2 என்று அமைகின்றது. அப்துல் ரஹ்மான் ஆலாபனை, தமிழ் அன்பன் வணக்கம் வள்ளுவ, சீனிவாச ராகவன் வெள்ளை பறவை, அடுத்து சிற்பி அவர் ஒரு கிராமத்தின் நதி. சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்ப. என்றும் முழ தென் தமிழ், என்று பிறந்தவள் என்று அறியா தமிழ், உயர்தனி செம்மொழி, தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். இது நம்ம தெரிஞ்சு விடும் பாரதிதாசன். அப்ப 2ன்னு வரணும். ஆனா பார்த்தீங்கன்னா இங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு. இப்ப சரியான விடையினை நாம் பொருத்துவோம். இப்போ என்று முழ தென் தமிழ் கம்பர் அவர் 1. என்று பிறந்தவள் என்று அறியா தமிழ் பாரதியார் அவர் 2. உயர்தனி செம்மொழி அவர் பரிதிமாற் கலைஞர் அவர் 3. தமிழ் எங்க உயிருக்கு நேர் பாரதிதாசன் அவர் 4. இல்லைங்களா? அப்ப விடையானது 1 3 4 2 என்று அமைகின்றது. என்று முழ தென் தமிழ் கம்பர், என்று பிறந்தவள் என்றறியா தமிழ் பாரதியார், உயர்தனி செம்மொழி பரிதிமாற் கலைஞர், தமிழ் எங்க உயிருக்கு நேர் பாரதிதாசன். சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்ப. முல்லைப்பாட்டு, அகநானூறு, பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி. இந்த பக்கம் வஞ்சி நெடுப்பாட்டு, கூடல் தமிழ், நெஞ்சாற்றுப்படை, நெடுந்தொகை. இங்கே ஒவ்வொரு இலக்கியங்களுக்கும் இருக்கின்ற மாற்றுப் பெயர்கள், அதாவது சிறப்பு பெயர்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்போ உடனே நாம் காண்போம். முல்லைப்பாட்டு நெஞ்சாற்றுப்படை என்று அழைக்கப்படுகின்றது, அது 1. அகநானூறு நீண்ட வரிகளை கொண்டது, எனவே நெடுந்தொகை என்று அழைக்கப்பெறுகின்றது. பட்டினப்பாலை வஞ்சி நெடும்பாட்டு, எனவே அது 3. மதுரை காஞ்சி அது கூடல் தமிழ் என்று அழைக்கப்பெறுகின்றது, எனவே அது 4.
அப்ப விடையானது 3 4 1 2 என்று அமைகின்றது. முல்லைப்பாட்டு நெஞ்சாற்றுப்படை, அகநானூறு நெடுந்தொகை, பட்டினப்பாலை வஞ்சி நெடும்பாட்டு, மதுரை காஞ்சி கூடல் தமிழ். சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா. புனிதவதி, கோதை, வரதன், சுப்பிரமணியம். இந்த பக்கம் ஆண்டாள், காரைக்கால் அம்மையார், அபிராமி பட்டர், காளமேக புலவர். இது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய பெயர்களை குறிக்கின்றன. இப்ப சரியான விடை என்னவென்று காண்போம். புனிதவதி காரைக்கால் அம்மையார், அவர் 1, அதாவது அவர் பெற்ற சிறப்பு பெயர். அடுத்து கோதை ஆண்டாள், அவர் 2. அடுத்து வரதன் காளமேக புலவர், இது சிறப்பு பெயர். இயல்பான பெயர் வந்து வரதன் என்பது, எனவே அவர் 3. சுப்பிரமணியம் அபிராமி பட்டர், அவர் 4. சரிங்களா? அப்ப விடையானது 2 1 4 3 என்று அமைகின்றது. இங்கே இருக்குங்கப்பா. புனிதவதி காரைக்கால் அம்மையார், கோதை ஆண்டாள், வரதன் காளமேக புலவர், சுப்பிரமணியம் அபிராமி பட்டர். சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா. மறுபடி பொறுத்துக. சிவ சிந்தாமணி, திருக்கோவையார், மணிமேகலை, கந்தர் அனுபூதி, ஆசிரியப்பா, கலிவிருத்தம், விருத்தம், கட்டளை கலித்துறை. அதாவது இந்த வகை இலக்கியங்கள் எல்லாம் இயற்றப்பட்ட பா வகைகள் என்னென்ன என்பதை பற்றி. சரிங்களா? இப்ப சீவக சிந்தாமணி முதல் விருத்தப்பா நூல் இல்லைங்களா? எனவே அது 1. திருக்கோவையார் கட்டளை கலித்துறை, அது 2. எப்பயுமே அகம் கொண்ட பாடல்கள் எல்லாமே கட்டளை கலித்துறையில் தானே பாடப்பெறும் இல்லைங்களா? அடுத்ததாக மணிமேகலை ஆசிரியப்பா, அது 3. கந்தர் அனுபூதி கலிவிருத்தம், அது 4. அப்ப விடையானது 3 4 1 2 என்று அமைகின்றது. சரிங்க. இப்ப விடையினை பொறுத்துவோம். சிவ சிந்தாமணி விருத்தம், திருக்கோவையார் கட்டளை கலித்துறை, மணிமேகலை ஆசிரியப்பா, கந்தர் அனுபூதி கலி விருத்தம். சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா. மீண்டும் பொறுத்துக. ஏதமிழ் மாதவன் திவ்ய கவி கற்பனை களஞ்சியம் உடையவர். இந்த பக்கம் சிவபிராசர், பிள்ளை பெருமாள் ஐயங்கார், இளம்பூரணர், ராமானுஜர். இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறப்பு பெயர்கள், அவை யாருக்கு உரியன என்பதுதான் இங்கே கேட்கப்பட்டிருக்கின்ற வினாங்கப்பா. இப்போ விடையினை காண்போம். ஏதமிழ் மாதவன் இளம்பூரணர், அவர் 1. திவ்ய கவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், அவர் 2, நேராகவே இருக்கின்றது. கற்பனை களஞ்சியம் அவர் சிவபிரகாசர், அவர் 3. அடுத்து உடையவர் அவர் ராமானுஜர், அவர் 4. உடை நேராகவே அமைகின்றது இப்ப இல்லைங்களா? அப்ப விடையானது 3 2 1 4 என்று அமைகின்றது.
ஏதமிழ் மாதவன், இளம்பூரணர், திவ்ய கவி, பிள்ளை பெருமாள் ஐயங்கார், கற்பனை களஞ்சியம் அவர் சிவபிரகாசர், உடையவர் ராமானுஜர். சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்ப. திருவாரூர் உலா, மூவர் உலா, ஏகாம்பரநாதர் உலா, சொக்கநாதர் உலா. இந்த பக்கம் வீரராகவ முதலியார், தத்துவராயர், ஒட்டக்கூத்தர், இரட்டை புலவர். ஒவ்வொரு உலா நூல்களையும் எழுதிய ஆசிரியர்கள் யார் என்பது பற்றி விடை காணுதல் வேண்டும். சரிங்களா? திருவாரூர் உலா வீரராகவ முதலியார் அவர் 1. மூவர் உலா ஒட்டக்கூத்தர் அவர் 2. ஏகாம்பரநாதர் உலா இரட்டை புலவர் பாடியது, எனவே அது 3. சொக்கநாதர் உலா தத்துவநாயர் பாடியது, எனவே அவர் 4. அப்ப விடையானது 1 3 4 2 என்று அமைகின்றது. இங்க இருக்குங்க இப்ப. சரிங்களா? விடையினை பொறுத்துவோம். திருவாரூர் உலா வீரராகவ முதலியார், மூவர் உலா ஒட்டக்கூத்தர், ஏகாம்பரநாதர் உலா இரட்டை புலவர், சொக்கநாதர் உலா தத்துவராயர் பாடியது. சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்ப. மீண்டும் பொறுத்துக தான்.
நிரல்
நிறை பொருள்கள், சின்ன பொருள்கள், அடிமறி பொருள்கள், மொழிமாற்று பொருள்கள். இந்த பக்கம் அடிநிலை திருந்தி சீர்நிலை தெரியாது வருவது, சொல்நிலை மாற்றி பொருள் எது எய்தல், ஈரடி என்சீர் ஒட்டு வழி அறிந்து இயற்றல், சொல்வேறு நிலைய பொருள் வேறு நிலையல். இப்போ என்ன வகையான பொருள்களுக்குரிய இலக்கணங்கள் இங்கே கொடுத்திருக்கின்றார்கள், இவற்றை நாம் பொருத்திடல் வேண்டும். சரிங்களா? இப்போ விடையினை காண்போம். நிரல் நிறை பொருள்கள் ஈரடி என்சீர் ஒட்டு வழி அறிந்து இயற்றல், அது 1. சுண்ணப் பொருள்கள் சொல்வேறு நிலையல் பொருள் வேறு நிலையல், அது 2. அடுத்து அடிமறி பொருள்கள் அடிநிலை திரிந்து சீர்நிலை தெரியாது வருவது, அது 3. மொழிமாற்று பொருள்கள் சொல்நிலை மாற்றி பொருள் எதிர் இயைதல், அது 4. அப்போ விடையானது 3 4 1 2 என்று அமைகின்றது. இங்க இருக்குங்க இப்ப. நிரல் நிறை பொருள்கள் ஈரடி என்சீர் ஒட்டு வழி அறிந்து இயற்றல், சின்ன பொருள்கள் சொல்வேறு நிலைய பொருள் வேறு நிலைகள், அடிமறி பொருள்கள் அடிநிலை தெரிந்து சீர்நிலை தெரியாது வருதல், மொழி மாற்று பொருள்கள் சொல்நிலை மாற்றி பொருள் எதிர் இயைதல். இது அப்படியே தொல்காப்பிய சூத்திரத்தினுடைய வரிசைகள் இப்ப. சரிங்களா? அடுத்த வினாங்க.
வனவாசம்.
என் கதை, என் சரித்திரம், வாழ்க்கை குறிப்புகள். இந்த பக்கம் திருவிக்கா, உவேசா, நாமக்கல் கவிஞர், கண்ணதாசன் எல்லாமே பார்த்தீங்கன்னா சுயசரிதைங்க. இப்ப யாருடைய சுயசரிதை இவை என்பவற்றை நாம் பொருத்துதல் வேண்டும். சரிங்களா? இப்ப விடையினை காண்போம். வனவாசம் அவர் கண்ணதாசன் 1. என் கதை நாமக்கல் கவிஞர் அவர் 2. என் சரித்திரம் உவேசா அவர் 3. வாழ்க்கை குறிப்புகள் அவர் திருவிக்கா அவர் 4. அப்ப விடையானது 4 3 2 1 என்று அமைகின்றது.
வனவாசம் கண்ணதாசன், என் கதை நாமக்கல் கவிஞர், என் சரித்திரம் அது உவேசா. அடுத்து வாழ்க்கை குறிப்புகள் திருவிக்கா. சரிங்களா? இனி அடுத்த வினாங்க. ஒரு பத்தி கொடுக்கின்றார்கள். திருவி கல்யாண சுந்தரனார் பற்றிய கருத்துக்கள். இப்ப தமிழ் ஆசிரியராக இருந்தார், பத்திரிகை ஆசிரியராக இருந்தார், அரசியல் தலைவராக, தொழிலாளர் தலைவராக, தமிழராய், எழுத்தாளருக்கு வழிகாட்டியாய் இந்த மாதிரியெல்லாம் இருந்தார். அவர் தேசபக்தன் நாளிதழ் நடத்தினார் முதலான கருத்துக்கள் கொண்ட ஒரு பகுதி கொடுத்திருக்கின்றார்கள். இப்ப அதன் கீழ் அமைகின்ற வினாக்கள், அதற்கான விடைகளை காண்போம். திருவி கல்யாண சுந்தரனார் ஆசிரியராக பணிபுரிந்த பத்திரிகை. சரியான விடை தேசபக்தன். அடுத்த வினா உறுதிக்கூற்று, அதாவது இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்ற பகுதிக்கு ஏற்ற உறுதிக்கூற்று. சரியான விடை எழுதல் வேண்டும். திருவி கல்யாண சுந்தரனார் ஒரு பொது உடைமை கொள்கையாளர். அவர் புதுமை வேட்டலையும் பொதுமை வேட்டலையும் அவர் விரும்பினார். பார்த்தீங்கன்னாக்கு இரண்டுமே சரி என்பது சரியான விடை. சரிங்களா? இனி அடுத்த வினா, அருள் வேட்டல் என்ற பெயரால் திருவிக்காவால் எழுதப்பட்டவை யாவை? பார்த்தோம்னாக்கும் திருமால் அருள் வேட்டல், முருகன் அருள் வேட்டல், கிறிஸ்டியன் அருள் வேட்டல், பொதுமை வேட்டல், 4 நூல்கள் கொடுத்திருக்கின்றார்கள். இதில் எந்த அருள் வேட்டல் இவரால் எழுதப்பட்டது என்று கேட்கின்றார்கள். அது சரியான விடை. இந்த முதல் 3 தான் அவர் எழுதிய நூல்கள் இப்ப. சரிங்களா? எனவே 1, 2, 3 சரியானவை என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்ததாக பொறுத்துகங்க இப்ப. நவசக்தி, பொதுமை வேட்டல், சிவனருள் வேட்டல், தமிழ் தென்றல், சொற்பொழிவு இலக்கியம், பத்திரிகை தமிழ், சமுதாய சீர்திருத்தம், பக்தி பாடல். விடையினை நாம் நவசக்தி அது பார்த்தீங்கன்னாக்கா பத்திரிகை தமிழ் அது 1, பொதுமை வேட்டல் அது சமுதாய சீர்திருத்தம் அது 2, சிவனருள் வேட்டல் பக்தி பாடல் அது 3, தமிழ் தென்றல் சொற்பொழிவு இலக்கியம் அது 4. அப்ப விடையானது 2, 3, 4, 1 என்று அமைகின்றது. நவசக்தி பத்திரிகை தமிழ், பொதுமை வேட்டல் சமுதாய சீர்திருத்தம், சிவனருள் வேட்டல் பக்தி பாடல், தமிழ் தென்றல் சொற்பொழிவு இலக்கியம். சரிங்களா? அடுத்த வினாங்கப்ப. திருவி கல்யாண சுந்தரனார் அவர்கள் தமிழ் ஆசிரியராக, இதழ் ஆசிரியராக, தொழிலாளர் தலைவராக, அரசியல் தலைவராக இப்படியெல்லாம் பணியாற்றினார், விளங்கினார் என்று கேட்டிருக்கின்றார்கள். இது சரியான விடை. நான்குமே சரி என்பது ஆகும். இவர் 4 நிலைகளிலுமே அவர் பணியாற்றி இருக்கின்றார். சரிங்களா? அடுத்த வினா, திருவி கல்யாண சுந்தரனாரின் தமிழ் சோலை என்னும் நூல் ஒரு தலையங்க இலக்கியம், தனித்தமிழ் இலக்கியம், தலபுராணம், பெண்ணிய இலக்கியம். இது சரியான விடை. தலையங்க இலக்கியம் என்பது ஆகும். சரிங்களா?
ஆக இதுவரைக்கும் 2006 ஜூனில் நடைபெற்ற தமிழ் தேர்வு தாள் 2ற்குரிய அசல் வினாத்தாளும் அதற்குரிய விடைகளையும் இந்த பதிவில் நான் பார்த்தோம். இங்கே பார்த்த சில வினாக்களுக்குரிய பதிவுகள் தனித்தனி பதிவுகள் நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றன. அவற்றை இணைப்பேற்றுடன் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா, உங்கள் கருத்துக்களை மறவாமல் குறிப்பிடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.